விஷயத்தை வந்து பெரிய அளவுக்கு திமுக பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி அவங்க இதுல வந்துச்சு.
இந்த திமுக அரசு இப்பொழுது எல்லாத்தையும் ஊக்கமளித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த மட்டும் இன்னும் ரெண்டு நாள்ல
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காப்பாற்றும் யார் அந்த சார் என்ற விவரம் இரண்டாம் தேதி தெரியும் என பாஜக மாநில தலைவர் nainar nagendran தெரிவித்துள்ளார்.
விஷயத்தை வந்து பெரிய அளவுக்கு திமுக பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி அவங்க இதுல வந்துச்சு. இப்போ அரக்கோணம் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு, ஒரு செக்ஸ் அண்ட் இல்ல ஹராஸ்மெண்ட் மாதிரி நடந்தது. எப்படி பார்க்கறீங்க பாஜக?
இது எல்லாத்துக்குமே மது பழக்க வழக்கங்கள், போதைப் பொருட்கள் நடமாட்டம், காவல்துறை எதுவுமே கண்காணிப்பு இல்லை. நீங்கள் அரக்கோணம் சம்பவம் என்பது பேரு தெய்வ செயல், ஆனால் செய்யக்கூடிய செயலெல்லாம் பாவ செயல். தெய்வ செயல் செய்யக்கூடிய பாவ செயல்கூடிய அரசுக்கு தான் இந்த திமுக அரசு இப்பொழுது எல்லாத்தையும் ஊக்கமளித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த மட்டும் இன்னும் ரெண்டு நாளில் தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்த பிறகு தான் அவங்களுடைய கருத்துக்களை நம்ம சொல்ல முடியும். நீதிமன்ற கருத்துக்களை நம்ம போக முடியாது இருந்தாலும் கூட ஒரு சார் யார், அந்த சாருக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, அந்த சார் யார் என்பதை பற்றி மக்களுக்கு அறிவிப்பார்களா, முதலமைச்சர் அவர்கள் அந்த சாரை ஏன் காப்பாற்றுகிறார்கள் என்பது அந்த ரெண்டாம் தேதி தீர்ப்புக்கு அப்புறம் தான் நம்ம அதெல்லாம் சொல்ல முடியும். பார்க்கலாம், ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்க்கலாம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.